வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இரண்டு தனியார் நிறுவனங்கள் இந்தியர்கள் எவ்வாறு செலவு செய்கின்றனர் என்பது குறித்து ஆய்வு ஒன்றை நடத்தின. நிதி தொழில்நுட்ப சேவைகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் பிற டிஜிட்டல் தளங்களை பயன்படுத்தும் முப்பது லட்சம் பேரிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. குறைந்தபட்சம் மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் தொடங்கி ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுவோரிடம் ஆய்வு நடத்தப்பட்டது. பெருநகரங்கள் மட்டுமல்லாமல் மூன்றாம் கட்ட நகரங்களில் வசிப்போரிடமும் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. கட்டாய செலவுகள், அவசிய செலவுகள், விருப்ப செலவுகள் என்று செலவுகள் மூன்றாக பிரிக்கப்பட்டன. இன்சூரன்ஸ் பிரீமியம், கடனுக்காக மா மாதத்தவணை செலுத்துவது உள்ளிட்டவை கட்டாய செலவுகளாகவும், மின்சார கட்டணம், குடிநீர், மருந்து, எரிபொருள் ஆகியவை அவசிய செலவுகளாகவும், விளையாட்டு, பொழுதுபோக்கு, உணவு ஆர்டர் செய்து வாங்குவது போன்றவை விருப்ப செலவுகளாகவும் பட்டியலிடப்பட்டன. இதில் இந்தியர்கள் அவர்கள் வாங்கும் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு கடனுக்காக மாதத்தவணை, இன்சூரன்ஸுக்காக பிரீமியம் போன்றவற்றுக்காக செலவழிப்பது தெரிய வந்துள்ளது. மாத சம்பளம் வாங்கும் இந்தியர்களில் பெரும்பாலானோர் தனிநபர் கடன், வீட்டுக்கடன், வாகன கடன் என வாய்ப்புள்ள எல்லா கடன்களையும் வாங்குகின்றனர். அது போதாதென்று டெபிட் கார்டுகளையும் வாங்கி பயன்படுத்துகின்றனர். அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தில் மூன்றில் ஒரு பங்கு கடனை திருப்பி செலுத்துவதற்கு செலவாகிறது என்று அந்த ஆய்வு முடிவுகள் சொல்கின்றன. நம்முடைய இந்திய சமூகம் சேமிப்புக்கு பேர் போன சமூகம். எதிர்காலத்துக்கு தனது சந்ததியருக்காக சேமித்து வைப்பது என்பதை அடிப்படையாக கொண்ட சமூகமாக இருந்தது. செலவு தேவைகளை சுருக்கிக் கொண்டு வருமானத்தில் பெரும்பகுதியை சேமிப்பது என்ற பழக்கத்தில் இருந்த சமூகம் இன்று நுகர்வு கலாச்சாரத்துக்கு பழக்கப்பட்டத பழக்கப்பட்டதன் விளைவு கடன் வாங்கிய வாங்கியது வசதி வாய்ப்புகளை அனுபவி அனுபவிப்பது என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறது. அதன் விளைவு கடன் இல்லாத குடும்பம் என்பது இன்று தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துக்கு சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால், குறைந்த வருமானம் பெறுபவர்கள் வங்கி போன்ற முறையான வழிகளை காட்டிலும் அடகு கடைகள், தனியாரிடம் வட்டிக்கு கடன் வாங்குவது அதிகம் என்பது இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதுதான் சிக்கலே. மத்திய நடுத்தர வர்க்கத்தை பார்த்து குறைந்த வருவாய் கொண்ட நடுத்தர குடும்பங்கள் முறையான குறைந்த வட்டியில் கடன் வாய்ப்புகள் இல்லாமல் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி செலவழிக்கும் போக்கு அதிகரிப்பது நல்லதல்ல. கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி குடும்பங்களை வறுமையில் இருந்து மீட்டதாக மத்திய அரசு சொல்கிறது. ஆனால் குறைந்த வருவாய் கொண்டவர்கள் இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தில் சிக்கி அதிக வட்டிக்கு கடன் வாங்கி செலவழிப்பதன் மூலம் மறைமுகமாக இன்னொரு புதிய வறுமை சமூகம் நம்மை அறியாமல் உருவாகி வருகிறது என்பதை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். வரம்பு மீறி செலவு செய்வது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. நன்றி.